பட்டுக்கோட்டை பக்கத்துல ஒரு கிராமம். ஒரு சாதாரண ஏழை விவசாயி அவருடைய மகனை பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல ஒரு நல்ல கல்லூரியில சேர்த்திருக்காரு. அவருடைய தகுதிக்கு மீறியது, அவருடைய வருமானத்திற்கு மீறியது. குழந்தை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஹாஸ்டல்ல தங்கி, ஹாஸ்டல்னா காலேஜ் ஹாஸ்டல் கிடையாது, ஹாஸ்டல் தனியா நண்பர்களுடைய அறை எடுத்து தங்கியிருக்கான். ஒரு ரூம் எடுத்து அந்த பையன் தங்கியிருக்கான். அந்த பையனை பார்க்கறதுக்காக அந்த ஏழை விவசாயி போறாரு. போயிட்டு பையனை பார்த்துட்டு, என்னப்பா நல்லா இருக்கியாப்பா, நல்லா படிக்கிறியாப்பான்லாம் கேட்டுட்டு கையில காசு கொடுத்துட்டு உடம்பு பார்த்துக்கோப்பான்னு சொல்லிட்டு வராரு. மனசு கேட்கல, பெற்ற மனது இல்ல, இன்னும் கொஞ்சம் காசு கொடுப்போம், நமக்கு என்ன, நாளைக்கு வேலைக்கு போனா கூலி கிடைச்சிரும், எப்படியாவது மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு மறுபடியும் அந்த அறைக்கு அறை அறை வாசல்ல காலடி எடுத்து வைக்க போறாரு. இப்ப அந்த அறைக்குள் நடக்கிற உரையாடல் அவர் மனதை அறுத்து எறிகிறது. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பையன் கேட்கிறான், இப்ப வந்துட்டு போனது யாரு அப்படின்னு கேட்கிறான். அதற்கு அந்த தந்தையினுடைய மகன் சொன்ன பதில், எங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரரு. ஏன்னா அவருக்கு ஸ்டேட்டஸ் வந்து குறை குறையும். ஒரு அழுக்கு வேஷ்டி, ஒரு அழுக்கு சட்டை, ஒரு கரை படிந்த துண்டு, அதனால எங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரரு அப்படின்னோடனே பெற்ற மனது நொறுங்கி போகிறது. அந்த பையன் தங்கியிருந்த அந்த ரூம்ல இருந்து, அந்த அறையிலிருந்து தன்னுடைய கிராமத்திற்கு அந்த ஏழை விவசாயி நடந்தே வருகிறார். மனம் முழுக்க பாரம். மூன்று நாட்கள் யாருடனும் பேசவில்லை. மூணாவது நாள் தூக்கு போட்டு செத்துறார். அவர் ஏன் செத்து போனார் அப்படிங்கிறதுக்கான காரணம் அந்த வங்கி மேலாளருக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்து எனக்கு தெரியும், இப்ப உங்களுக்கு தெரியும். உங்களுடைய தந்தை டீக்கடையில் வேலை செய்கிற சாதாரண தொழிலாளியாக இருந்தாலும் கார்ல வந்து டாப் பண்ற அப்பாவை விட ஆயிரம் மடங்கு பெரியவர் உங்களுடைய தந்தை என்பதை மறந்து விடாதீர்கள். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்க அப்பா நல்ல செருப்பு போட்டதே கிடையாது. ஒரே செருப்பை தச்சு தச்சு மறுபடியும் போட்டுக்கிட்டே இருப்பார். நீங்க நாங்கெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னா நல்ல செருப்பு போடுறாரு. என்னைக்காவது அம்மா நல்லா சாப்பிட்டு நீங்க பாத்திருக்கீங்களா? சகோதரி சொன்னாங்களே, பேஸ்புக்ல யார் யார்கிட்டயோ how are you, Have breakfast அப்படிலாம் கேட்டு ஒரு கொஸ்டின் மார்க் போடுறீங்கல்ல, முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் உங்கள் பக்கத்திலே நின்னு சாப்பிட்டியாமா சாப்பிட்டியாமா சாப்பிடுமா சாப்பிடுமா சாப்பிட்டியாப்பா சாப்பிட்டியாப்பா சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு சொல்ற அந்த இரண்டு உள்ளங்களை பற்றி நாம் என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கோமா? நான் ஜெயிச்சதற்கான காரணம் நான் படித்த படிப்போ, நான் படித்த படித்ததன் மூலமாக வந்த அறிவோ, இல்லை நான் வாங்கிய விருதுகளோ, இல்லை நான் இப்பொழுது பணிபுரிகின்ற விஜய் தொலைக்காட்சியோ, எதுவுமே என்னுடைய பெருமைக்கு காரணமாக நான் நினைக்கவில்லை. நண்பர்களே, தோழர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, என் தாயும் தந்தையும் போட்ட பிச்சைதான் இந்த வாழ்க்கை என்பதில் எனக்கு அழுத்தமான நம்பிக்கை இருக்கிறது.